ஏங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்னைக்கு நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். இன்னைக்கு வேலைக்கு யாருக்கு போறேன், எங்க போறேன், இன்னைக்கு வேலை கம்மியா இல்ல அதிகமா, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணீங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு 6:30 மணி இருக்குங்க. நானா ஃபோன் பண்ணி என் கொத்துக்கார்ட்ட வேலை இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் வியாபாரி ஃபோன் பண்ணி எடுக்கல சொன்னா நைட் வேலை இருக்குன்னு சொன்னாரு. ஆனா காலையில ஃபோன் பண்ணி எடுக்கல. இப்பதான் கூப்பிட்டு சொன்னாரு, வேலை இருக்கு கிளம்பிக்கோ, நம்ம ஊர்ல தான் வேலை அப்படின்னு ஒரு லொகேஷன் சொல்லி அந்த லொகேஷனுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. எப்பவுமே என் ஃப்ரெண்டை நான் கூட்டிட்டு தான் போவேன். என் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லோக்கல் தான் வேலைன்னு சொல்லி அவன் நடந்தே வந்து காட்டுக்கு வந்துட்டான். நம்ம கொத்துக்காரு பார்த்தீங்கன்னா நம்ம மோகனான கூட்டிட்டு போக சொன்னாரு. அந்த தம்பி நானும் கூட்டிட்டு நானும் அந்த தம்பி தான் இந்த காட்டுக்கே வந்தோம். நான் காட்டுக்கு ஒரு 7:30க்கெல்லாம் போயிட்டேன். இன்னைக்கு என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு எல்லாருமே வந்து நேரமே வந்துட்டாங்க. நேத்தும் கொஞ்சம் ஓரளவுக்கு நேரமா வந்த மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு சொல்லியிருப்பேன். ஆனா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுகளை நேரமா வந்துட்டாங்க. நான் காட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து 70 காய் பக்கம் ஆள் ஒன்று உரிச்சிருப்பாங்க. நான் கொஞ்சம் வரும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி ஆளு போட்டிருங்காட்டி ஒரு 10 ஆள் பக்கம் யாருக்கூட போட்டிருப்பாங்க. 10 ஆள் போட்டிருந்தோம். வசி போறதுக்கு எனக்கு இடம் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம குணானும் நம்ம என் ஃப்ரெண்டு மூர்த்தி 2 பேர் சென்டராக தான் நான் போட்டு உரிச்சேன். இன்னைக்கு காய் உரிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா காய் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு உரிச்சாங்க இந்த தோப்புல. இன்னைக்கு தம்பி ராமானும் வேலைக்கு வந்திருந்தான். அவனும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஆளுகளாம் சேர்ந்து டீ வாங்க கடைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவன் கடைக்கு போயிட்டான். ஆனா இன்னைக்கு ஒண்ணு சொல்லியே ஆகணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா காய் மோசமா தான் எல்லா ஆளுக்கும் பாத்தீங்கன்னா பேசிட்டே உரிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு காய் நல்லா இருக்குங்காட்டி எல்லாம் மும்முரமா உரிச்சிட்டு இருக்காங்க. யாரும் பாத்தீங்கன்னா பேசல. இந்த தோப்புல 10 பேர் போட்டிருக்கோம். ஆளுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 600 600 காய் வரும். ஏன்னா 6 வண்டி காய் பக்கம் இருக்கு. காய் டக்கு டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிச்சு. என் வசி பக்கத்துல பாத்தீங்கன்னா இப்போ வந்து காய் இல்லை. இப்போ வந்து காய் எடுத்து போட்டு தான் நான் உரிக்கணும். நம்ம டிராமா டீ வாங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சு. எல்லாரும் பாத்தீங்கன்னா வலிமேல் விழி வைத்து காத்திருந்தாங்க. டக்குன்னு வந்துட்டாங்க. அவனு அந்த நேரத்துல வந்து எங்கடா இன்னும் காண காணுன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள டக்குன்னு வந்துட்டான். ஆளுகளை பார்த்தீங்கன்னா டீ எதிர்பார்த்தா இருந்தாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ வந்தோன்னே எல்லா ஆளும் வந்து வசி விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, டீ குடிக்க போல அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு டீக்கு வேகமாக போனாங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு வந்து டக்குன்னு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வேலை இருக்கு, அங்கே போகணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஓரளவு கிளைமேட் நல்லா தான் இருக்குங்க. மழையெல்லாம் அந்த அளவுக்கு வர மாதிரி இல்லை. பார்க்கலாம் மழை வருமா இல்லையான்னு. அந்த இடத்துல வேலை முடிஞ்சுங்க. அந்த இடத்துல மட்டை போட்டு கவர் பண்ணிட்டு நாங்கள் அடுத்த பக்கம் வந்துட்டோம். வழக்கம் போல தான் எல்லா பக்கம் பண்ற மாதிரி இங்கேயும் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஜாயிண்ட் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மழை வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் பொதுவாக எல்லா பக்கமும் இருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, நம்ம மண்ணை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காய் நல்லா இருக்கு, இங்கேயும் காய் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா காய் பொடியா இருக்கும். ஆனா இந்த டைம் பார்த்தீங்கன்னா காய் கலந்துருக்குங்க. ஆனா அந்த அளவுக்கு அந்த எனக்கு ஆப்போசிட் சைட்லயும் வந்து பொடியா தான் இருக்கு. ஆனா எனக்கு நான் போட்டிருக்க சைடு பார்த்தீங்கன்னா பொடியும் இருக்கு, காய் பெருசாவும் இருக்கு. பெருசா நல்லா இருந்துச்சு. ஆனா பொடிக்காயை விட பெரிய காய் உரிக்கிறது நல்லா இருந்துச்சு அப்படின்னு என் ஃப்ரெண்டு மூர்த்தி சொன்னான். நான் வசியை ஜாயின் போட்டு வசியை வந்து இறக்கி காய் உரிக்கிறது பார்த்தீங்கன்னா 5ல இருந்து 7 நிமிஷம் ஆயிரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரிய வசி வச்சு ஃபுல்லா கீழே இறக்கவே எந்த அளவுக்கு அந்த வசி வந்து கீழே போகுது, அது வரைக்கும் இறக்கிடுவேன். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் சின்ன வசி வச்சிருப்பேன், அதையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கிடுவேன். கீழே இறக்கி பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் மறுபடியும் பெரிய வசி வச்சு நல்லா டூப் வச்சு கட்டிடுவேன். அப்போதான் வந்து ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கும். நம்ம தைரியமாக உரிக்கலாம். இல்லாட்டி நம்ம கொஞ்சம் லூஸ் ஆகையில் கட்டிட்டோம், இல்லை கயிறை வச்சு கட்டிட்டோம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏமாந்தா அந்த கயிறு கட் ஆயிரும். டூப் அப்படி கட் ஆகாது. அதெல்லாம் டூப்பு தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்படி வசி போட்டு பார்த்தீங்கன்னா நான் காய் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுல வேறு பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடத்துல கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு, பார்த்து தான் உரிச்சேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. லைட்டாக தூறல் விழுக ஆரம்பிச்சு. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா என்னன்னா சரவணனா மழை வர்ற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி குணா தான். அவங்ககிட்ட நான் சொன்னேன், தம்பி குணா அப்படியெல்லாம் மழை வராதுன்னு தான் நினைக்கிறேன், இன்னைக்கு காலையிலேருந்தே கிளைமேட் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அப்படி சொல்லி கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சுங்க. மழை வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சதே ஒரு 50லேருந்து 70 காயை பக்கம் தான் ஆளுன்னு உரிச்சிருப்போம். அந்த 50-70 காயை பார்த்தீங்கன்னா மட்டையை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு சாலை இருந்துச்சு, ஆட்டு சாலை. அதுக்குள்ளே நம்ம ஆளுகெல்லாம் உள்ள போய் உட்காந்துட்டாங்க. மழை வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் லைட்டாக தான் வர்ற மாதிரி இருந்துச்சுங்க. லைட்டாக தூரிட்டு இருந்துச்சு, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். தூரல் கொஞ்சம் அதிகமாச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து இந்த சைடு வர்றக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா மழை பிடிச்சிருச்சு. நீங்களே இந்த வீடியோ பாருங்க, மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கு. மழை வர்றப்ப பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒரு 9:30 இருக்கும். நாங்கள் எப்பவுமே 10 மணிக்கு தான் சாப்பிட்றதுக்கு போவோம். 9:30 தான் ஆச்சு. நான் கொஞ்ச நேரம் உரிக்கலாம் அப்படின்னு எல்லா ஆளும் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி மழைக்கு எவ்வளோ நேரம் தான் ஒதுங்கி இருக்கிறது நம்மளும் அப்படின்ட்டு நானும் உரிக்க போயிட்டேன். ஃபர்ஸ்டே அந்த இடத்துல நான் நின்ன இடத்துல வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வழுக்குது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த கால் வைக்கும் போதே கொஞ்சம் சறுக்கிட்டு போகுது. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு பக்கத்தில் ஒரு சாலையில் மண் இருந்துச்சு, அந்த ஆட்டு சாலையில் அந்த மண்ணை போட்டு கால் வைக்கிறதுல போட்டுட்டு தான் அப்போ நான் உரிக்க ஆரம்பித்தேன். ஆல்ரெடி கால் மட்டும்தான் வழுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காயும் வழுக்குது. மழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பக்கம் தான் மழை பெஞ்சிருக்கு. காய் ஃபுல்லாக நனைச்சி விட்டுருச்சு. மணி 10 ஆச்சுங்க. மணி 10 ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு சாப்பிட கிளம்பிட்டாங்க. ஆல்ரெடி மழை வந்து காய்கள் நனைச்சி விட்டுருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எல்லா ஆளுக்கு வந்து சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டாங்கன்னா மழை வந்துச்சானா மறுபடியும் வந்து அங்கேருந்து சாப்பிட சாப்பிட வந்து மட்டையை போட்டு மூடிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இப்பயே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஓசல் பண்ணி கும்மியா சேர்த்தி அதுக்கப்புறம் மட்டையை போட்டு கவர் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு வந்தோன்னே ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் தான் உட்காந்துருப்போம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வசந்த் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போடணும் அப்படின்னு சொன்னா, அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ராம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான் வந்து வசி ஜாயிண்ட் போறதுக்கு. நம்ம ரமேஷ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா காலையில இருந்து பேப்பர் கொண்டு வராம வந்துட்டாரு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு பேப்பர் எடுத்துட்டு வந்துட்டாரு. பேப்பர் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் அப்படியே உட்காந்துட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சா. இப்போ கிளைமேட் பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா இருக்கு. மழை வந்ததும் தெரியல, வெயில் அடிக்கிறதும் தெரியல. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருந்தால் பிரச்சனை இருக்காது. திடீர்னு மழையும் வருது, திடீர்னு வெயிலும் அடிக்குது. நம்ம குணானும் நம்ம கொத்துக்கார் மணியண்ணனும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தாங்க. அவங்களுக்கு போயிருந்தா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொத்துக்கார் மணியண்ணன் இருந்துச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வாங்க சரவணா உரிக்கலாம், வாங்க சரவணா உரிக்கலாம் அப்படின்னு சத்தம் போட்டு இருந்தாரு. சரி நம்மளும் போய் உரிக்கலாம் அப்படின்ட்டு நானும் அப்படியே உரிக்க கிளம்பிட்டேன். பின்னாடி கால் வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல மண்ணை போட்டுட்டு தான் அப்புறம் ரெண்டாவது உரிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அப்புறம் மண்ணை எடுத்து ஃபுல்லாக போட்டு அதுக்கப்புறம் தான் உரிக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரம் உரிக்க உரிக்க நல்லா தான் இருந்துச்சு. பெருசாக வந்து அந்த இடத்துல வழுக்காத மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் மண்ணு பார்த்தீங்கன்னா அந்த மண் அந்த இடத்துல சேறு மாதிரி இருக்காட்டி அந்த சேரும் அந்த மண்ணு வர மண்ணும் கலந்து பார்த்தீங்கன்னா மடி ஈரமாயிருச்சு. ஈரமாக இருந்து பார்த்தீங்கன்னா மடி வழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பனியன் போட்டிருக்க பையன் தான் குணா. எனக்கு ரைட் சைடில் இருக்கிற பையன் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு மூர்த்தி. அந்த குணா வந்து அப்படிங்கிற அந்த தம்பிகிட்ட பார்த்தீங்கன்னா காய் இழுக்கிறப்ப சொல்லு குணா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவனு பார்த்தீங்கன்னா நான் காய் இழுத்துக்கல அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து காய் இழுக்க ஆரம்பிச்சோம். நானும் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா சேர்ந்து காய் ஃபுல்லாக இழுத்து போட்டோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு மூர்த்தியோட காய் இல்லை, நீ வேணா காய் எடுத்து போட்டுக்கடா, காய் அன்செட் போனால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காய் எடுத்து போட்டேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 450 காய், 400 காய், 400 காய் வந்துடும், 350 காய் பக்கம் நான் உரிச்சிருப்பேன். இழுத்து போட்டு பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். காய் என்னமோ பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்தால் பக்கத்தால் அப்படியே மாற்றிடணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு எங்கள் கொத்துக்காரரு. இந்த தோப்புல பார்த்தீங்கன்னா நான் எனக்கு ஒரு 510 காய் நான் உரிச்சிருப்பேன். சாரி, 420 காய் என்னமோ உரிச்சேன். ஃபர்ஸ்ட் பக்கம் தான் பார்த்தீங்கன்னா 510 காய் உரிச்சேன். இந்த தோப்புல பார்த்தீங்கன்னா 420 காய் உரிச்சோம். அந்த காய் பார்த்தீங்கன்னா உரிச்சு மட்டை போட்டு கவர் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தாலவே இன்னொரு தோப்பு இருக்கு. அங்கே நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா காய் வந்து குழியில போட்டு வச்சிருந்தாங்க. ஏதோ வீட்டு வேலை செய்யல அப்படின்ட்டு அந்த தோப்புல காய் வந்து குழியில போட்டு வச்சிருந்தாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வசி போட முடியாது. நானும் சத்திவேலாம் என் ஃப்ரெண்டு மூர்த்தி ஒரு சைடு வசி போட்டுட்டோம். அவங்க வண்டி தரத்துலேயே காய் எடுத்து போட்டு அங்கேயே நின்று உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தோப்புல என்னால் சரியா வீட்டு எடுக்க முடியல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மும்புறம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வண்டி காய் தான் இருந்துச்சு. எல்லாரும் கொஞ்சம் வேகமாக உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அங்கேயே உரிச்சிட்டு அடுத்த பக்கம் எங்கே போறது, வேற எங்கேயோ போற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கேயா வரைக்கும் போனது எவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. வேற எங்கேயாச்சும் போறதா இல்லைன்னு எங்கள் கொத்துக்காரர்கிட்ட கேட்டதா தெரியும். நாங்கள் உரிச்சு தோப்புலேயே பார்த்தீங்கன்னா காய் ஏத்துறதுக்கு ராலி வந்துச்சு அப்படின்னாங்க. சரி நானும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா ட்ராலி டக்குன்னு வந்துருச்சு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா காய் ராலி வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். நீ கொஞ்சம் ராலி சீக்கிரமாக வந்துச்சு. காய் ஏற்றிட்டு இருக்காங்க. அடுத்த பக்கம் வேலை இருக்காமாங்க கேட்டுட்டாங்க. எங்கே ஏதுன்னு அட்ரஸ் மட்டும் கேட்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதை தான் வந்து இப்போ கேட்டிருக்காரு எங்கள் கொத்துக்காரரு. ஆளுகளை பார்த்தீங்கன்னா நல்லா கிளம்பி உட்காந்துட்டாங்க நல்லா ஜம்முன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே அட்ரஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாரும் வண்டி எடுத்துட்டு மும்பரம் வந்து சீக்கிரம் முன்னாடி போய் இடம் முடிக்கலாம் அப்படின்ட்டு வேக வேகமாக வண்டியில் போயிட்டு இருக்காங்க. எங்க வரைக்கும் வேலை முடிச்சு வேற பக்கத்தில் கேட்டு வந்தோம். அவங்க ஆளுகளும் வர்றாங்களாமா, ஒரு சைடு மட்டும் வசி போட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வண்டி இருக்கு, நாங்கள் 5 பேர் போறோம், நீங்க 5 பேர் இங்கே போட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கொத்துக்கார சொல்லிட்டு அவங்க வசி கட்டிட்டு போயிட்டாங்க. சரி அவங்க போட்டு இன்னும் பின்னாடி ஆள் வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியல, அதுக்குள்ள நம்ம காய் உரிக்கணும் அப்படின்ட்டு நான் வசி போட்டு காய் உரிக்க ஆரம்பிச்சேன். காய் குவின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக தான் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் நீளமாக போட்டிருந்தாங்க. எத்தனை வண்டி காயினா அது கரெக்டாக எனக்கு தெரியல. இந்த லைன்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 பேர் தான் போட்டிருக்கோம். கொஞ்ச நேரத்தில் எத்தனை ஆளுக்கு வருவாங்கன்னு மட்டும் பாருங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 காய் பக்கம் தான் உரிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். காயால உரிக்கிறது நல்லா தான் இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணியன் அவங்க பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் போயிட்டாங்க. ஒரு 2.5 வண்டிக்காக இருக்குன்னு ஒரு 5 பேர் போயிட்டாங்க. நாங்கள் ஒரு 5 பேர் வந்து வசிப்போடு உரிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து வேறு செட் ஆளுங்க. நாங்கள் எங்கேயா வரைக்கும் வேலை முடிச்சு வேறு பக்கத்தை வேலை கேட்டு வந்தோம். அந்த செட் ஆளுகளும் வந்துட்டாங்க. நாங்கள் பேர் ஒரு 5 பேர் தான் போட்டு வந்தோம். இத்தனை நாள் வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களை தான் ஒரு 2 பேர்த்து கூப்பிட்டாரு நம்ம மணி அண்ணன், 5 பேர் போகலாம் சரவணா அப்படின்னு. நான் வரலேன்ட்டா கடைசியில் பார்த்து எத்தனை நாள் வந்து இங்கே நிற்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைக்கு ஒரு 500 காய் பக்கம் இருக்குது. 5 பேர் போயிருக்காங்க. இதில் வந்து 500 காய் பக்கம் நம்ம உரிச்சா மட்டும்தான் இதில் நம்ம உரிச்ச மாதிரி இருக்கும்.
பார்க்கலாம் எவ்வளோ நமக்கு கிடைக்குது அப்படின்னு. இதில் வேறு நாங்கள் டீ குடிக்காமல் வந்துட்டோம். டீ குடிக்கணும் போல் இருக்குது. நம்ம பசங்க ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா சத்திவேலும் வசந்து கை வலிக்குதுன்னு உட்காந்துட்டானுங்க. டீக்கு போக சொன்னால் போக மாட்டேங்கிறானுங்க. சரி பார்க்கலாம் எத்தனை மணிக்கு முடியுதுன்னு.
ஒரு 3, 3:30 இருக்குங்க. அந்நேரத்துக்கே வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. காய் ஊற்றி இந்த தோப்புல ஒரு 750 காய் பக்கம் நான் உரிச்சேன். காய் உரிக்க பட்டாசா இருந்துச்சுங்க. இன்னைக்கு உரிச்ச காய் எல்லாமே காய் நல்லா இருந்துச்சு. ஆளுகள் பார்த்தீங்கன்னா வண்டியில் வசி கட்டிட்டு இருக்காங்க. பாக்கி ஆளுகள் பார்த்தீங்கன்னா அங்கே கை கால் மூஞ்சி கழுவிட்டு இருக்காங்க. மணியன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பும்போது சொன்னார், காய் உரிச்சு முடிச்சோன்னா சரவணா நீ ஃபோன் பண்ணி சொல்லு காய் எவ்வளோ காய் உரிச்சிங்க அப்படின்னு, கணக்கு நான் அங்கே வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. நாங்களும் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சோன்னு காய் கணக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ போகிறது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்யூங்க.